முருகனே துணை அனைவருக்கும் ஆன்மீகம் ஸ்டார்ட் சூங்கலை அன்புடன் வரவேற்கிறது ஐபிசி மாதத்தில் நடைபெறும் மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் கொண்டாடப்படும் அன்னாபிஷேகம் ஆகும் இது தமிழ் கலாச்சாரத்தில் ஆழமான வேர்களைக் கொண்டது ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிவ வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்றதாகும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும் அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும் ஜோதிட ரீதியாகவும் இதை இந்த நாள் முக்கியத்துவம் வாய்ந்தது அன்னாபிஷேகம் என்றால் என்ன சுத்தமான பச்சரிசியை குழைவாக வெடித்து அதை நன்கு ஆற வைத்து பிறகு அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்கத்திரு மேனியை முழுவதும் போர்த்தி விடுவார்கள் அதோடு காய்கறிகள் பழங்கள் ஆகியவற்றைக் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள் ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் இந்த அன்னாபிஷேகத்திற்கு மகா அண்ணாபிஷேகம் என்று பெயர் அன்னாபிஷேகத்தின் முக்கியத்துவம் மற்றும் பலன்கள் கோடி புண்ணியம் அண்ணாபிஷேகம் அன்று சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம் இதனால் ஒரு அண்ணாபிஷேகம் தரிசனம் கண்டால் கோடி சிவலிங்கத்தை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் கிடைக்கும் அன்ன தரித்திரம் நீங்கும் அண்ணாபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு அவர்களின் தலைமுறைக்கே அன்ன தரித்திரம் என்பது ஏற்படாது சிறப்பு வாய்ந்த வழிபாடு சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருடத்திற்கு ஒரு முறை சிவகுறிப்பிட்ட பொருட்களால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிக மெரி பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது கார்த்திகை மாத சோமவாரமான திங்கட்கிழமையில் செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ போல் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுவது செய்யப்படுவதுக்குரியதாகும் உலக உயிரினங்களின் அளக்கும் நாள் ஈசன் உலக உயிர்கள் அனைத்திற்கும் படியளந்த தினமாக இந்த நாளை புராணங்கள் குறிப்பிடுகின்றன பரம்பொருள் உணர்த்துதல் இறைவன் அனைத்து பொருளிலும் பிரம்மமாக நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது இந்த நாளில் ஜோதிட ரீதியான பரிகாரங்களை மேற்கொள்வதும் சிவபெருமானின் ஆலயங்கள் சென்று வழிபடுவதும் நற்பலன்கள் அதிகரிக்கும் ஐப்பசி அண்ணாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி மற்றும் நாள் இத்தகைய ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் இந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதியன்று புதன்கிழமையில் வருகிறது நவம்பர் நான்காம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி மூணு மணிக்கு துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை பௌர்ணமி திதி உள்ளது அன்றைய தினம் காலை பத்து பதினான்கு வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது அண்ணாபிஷேக நேரம் பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அனைத்து சிவ கோயில்களிலும் மாலை நேரத்திலேயே நடைபெறும் ஆனால் சிவ கோயில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவது உண்டு பரணி நட்சத்திரம் சிறப்பு இந்த ஆண்டு பரணி நட்சத்திரமாகும் நாளில் அண்ணாபிஷேகம் நடத்தப்படுவது மிக மிக விசேஷமானதாகும் பொதுவாக அண்ணாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலே நடத்தப்படுவது வழக்கம் பரணி நட்சத்திரத்திற்குரிய அதிபதி சுக்கிரன் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அண்ணாபிஷேகத்தை தரிசித்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுக யோகமான வாழ்க்கை அமையும் முக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அண்ணாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும் அண்ணாபிஷேகத்தின் சிறப்பு நன்றி வணக்கம்